நோவாவின் அதிசய பேழை. உங்கள நிறைய பேருக்கு நோவாவின் அதிசய பேழை கதை தெரிந்திருக்கும். ஆனால் இன்று சொல்ல போகும் இது ஒரு வண்ணமயமான கற்பனை கதை. பல ஆண்டுகளுக்கு முன் உலகம் முடிவில்லா மழையில் மூழ்கியது. ஆனால் இந்த கற்பனையில் அந்த மேகங்கள் சாம்பல் நிறமல்ல, அவை நெருப்பு, நீலக்கல், பச்சை ஒளிகளில் எரிந்து வானத்தில் உயிருள்ள டிராகன்களைப் போல சுழன்றன. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நோவா சாதாரண பேழையை கட்டவில்லை. அவரது கப்பல் ஒளி பொங்கும் உயிர் மரத்தால் செதுக்கப்பட்டு உள்ளே ஒளிர்ந்தது. அதன் சிறகுகள் பீனிக்ஸ் பறவையின் பெரும் சிறகுகளைப் போல ஜொலித்தன. ஒவ்வொரு ஆணியும் விண்மீன்களைப் போல மின்னியது. அந்த கப்பல் சாதாரண நீரில் அல்ல, படிகம் போல பளபளக்கும் அலைகள் மீது மிதந்து கீழே விண்மீன் உலகங்களை பிரதிபலித்தது. ஜோடிகளாக விலங்குகள் வந்தன. ஆனால் இந்த கற்பனை உலகில் அவை பிரகாசிக்கும் காவலர்களைப் போல இருந்தன. சூரியனைப் போல எரியும் பொன்முடி கொண்ட சிங்கங்கள், வண்ண கண்ணாடி போல ஒளிரும் இறகுகள் கொண்ட மயில்கள், நிலவொளியில் பளபளக்கும் வெள்ளித் தந்தங்கள் கொண்ட யானைகள், முத்து போல் வெண்மையான இறகுகள் கொண்ட புறாக்கள் வானத்தில் ஒளிப்பாதை விட்டு சென்றன. பெருவெள்ளம் வந்தபோது அது சாதாரண மழையல்ல. வானம் பிளந்து பச்சை, சிவப்பு, நீலக்கல் போன்ற ஒளி திரைகளை பொழிந்தது. அந்த கப்பல் வானக கடலை கடந்து சென்றது, விண்ணுலகில் மிதக்கும் கப்பல் போல. இறுதியில் நீர் அடங்கியது. 1000 சூரியனை விட பிரகாசமான ஒரு வானவில் வானத்தை நிறைப்பது. 7 நிறமல்ல, மனிதன் காணாத எண்ணற்ற வண்ணங்கள். பச்சை ஒளியால் எரியும் கிளையுடன் புறா இறங்கி வந்தது. அப்போது நோவா உணர்ந்தார், பூமி மீண்டும் உயிர்த்தெழுந்தது. இறைவனின் வாக்குறுதி அந்த வானவில்லில் மட்டுமல்ல, இப்போது நதிகளிலும் மலைகளிலும் வானத்திலும் ஒளிரும் ஒவ்வொரு மணி துளியிலும் பிரகாசித்தது. இது ஒரு புதிய உலகின் தொடக்கம். நம்பிக்கையும் கற்பனையும் என்றும் மங்காத வண்ணங்களில் நெய்த கதை.